ஒரு ஆதவ் அர்ஜுனா வந்து மேடையில் அவளை பேசுகிறாப்புல, பொய்யா பேசுகிறாப்புல. அது ஒரு தலைவன் வந்து அனுமதிக்கலாமா? அதுக்கு எவ்வளவு நாட்டுக்குள்ளே எதிர்ப்பு வந்துச்சுன்றாவது நீ கேள்விப்பட்டியா? ஆனால் மக்கள் குதூகலிக்கிறாங்களாம். இவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகள்லாம் பார்த்துட்டு மக்கள் குதூகலிக்கிறாங்க அப்படின்றாப்புல. அப்போ இது எவ்வளோ பைத்தியக்காரத்தனமான தலைமை இல்லை? அப்படி நம்பினாலும் நீ தலைமைக்கு சரியில்லை, நீ அதை கேட்டு உண்மையை தெரிஞ்சுக்கலான்னாலும் அந்த தலைமைக்கு நீ லாயக்கு இல்லை. ரசிகர்கள் மட்டும் நம்பி நம்பி பாருங்கள், இவ்வளவு நடந்த பிறகு கூட அந்த ரசிகர்கள் எப்படி இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது சார். நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒரு ஒன்ஸ் மோர் கேட்டதுக்கே போட மாட்டாங்க ஸ்டாலின்னு.
ஆமா ஆமா,
அவங்க கவலையே படலை. 41 பேர் இறந்ததை பற்றியோ அதை பற்றியோ இதை பற்றியோ கவலைப்படலை
அந்த உணர்வே இல்லை. இப்படி சரி நம்ம ஏற்பாடு பண்ண கூட்டத்துல நடந்துருச்சேன்னு ஒரு தார்மீக ஒரு குற்ற உணர்ச்சி கூட வரலாம்.
சார். ஒரு கில்ட் சார். போய் யாராவது போகிற வழியில் டூ வீலரில் மோதிட்டாவே என்ன பண்ணுறோம்
மனசு ஐயோ பாவம் என்னாச்சுன்னு தெரியல.
அப்படின்னு வர்றோமா இல்லையா அவங்களுக்கு?